நம்ம சேனல்லேருந்து வீடியோ போட்டோன்னே மெசேஜ் தவறாமல் வரணும்னு நினச்சிங்கன்னா ரெட் கலரில் இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் ஒரு பெல் சிம்பல் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணிடுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வணக்கம் நண்பர்களே. ஒரு கிராமத்தில் ஒரு பிச்சைக்காரர் ஒருத்தர் இருக்கார். அவர் பிச்சை எடுத்த டைம் போக மிச்ச நேரம் என்ன பண்ணுவாருன்னு கேட்டிங்கன்னா, அந்த கிராமத்தில் 4-5 கழுதைகள் இருக்கும். அந்த கழுதைகளும் கூட விளையாண்டுக்கிட்டு ஜாலியாக அதை மேய்ச்சிக்கிட்டு தான் இருப்பாப்புலே. அப்படி ஒரு நாள் மேய்ச்சிக்கிட்டு இருக்கும்போது திடீர்னு கீழே பார்த்தீங்கன்னா ஒரு கல் நல்லா பளபளன்னு மின்னிட்டு இருக்கும். அது என்ன கல்லுன்னு பார்த்தீங்கன்னா வைரக்கல். ஆனால் அந்த பிச்சைக்காரனுக்கு அதை வைரக்கல்லுன்னே தெரியாது. எடுத்து பார்த்த உடனே என்ன அழகாக இருக்கே, ரொம்ப மின்னுதே, இது என்ன பண்ணலான்ட்டு யோசிச்சுட்டு இருக்கும்போது தான் அவருக்கு ஒரு ஐடியா தோணுச்சு. சரி இந்த கழுதை கழுத்தில் கட்டி விட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐடியா தோணும் போது ஒரு நூல் எடுத்து அதை கோத்துட்டு அந்த கழுதை கழுத்தில் கட்டி விட்டுறாரு. கட்டி விட்டு அந்த கழுதை கூட ஜாலியாக விளாண்டுக்கிட்டு அப்படியே மேய்ச்சிக்கிட்டே போயிட்டு இருக்காப்புல. அந்த நேரம் பார்த்து ஒரு வைர வியாபாரி வந்துகிட்டு இருக்காரு. வந்துட்டு இருக்கிறத பார்த்தோன்னே கழுதை கழுத்தில் பளபளன்னு மின்றதை பார்த்துட்டு, ஆஹா இது என்னடா அது வைரம் போல இருக்குது, அதுவும் போய் போய் கழுதை கழுத்தில் மின்னுதே அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்பா பிச்சைக்காரா இங்கே வாப்பா தம்பி அப்படின்னு சொல்லி வைர வியாபாரி கூப்பிட்றாரு. உடனே கூப்பிட்ட உடனே அவரும் கிட்ட வந்து என்னன்னு கேட்குறாரு. ஏன்பா அந்த கழுதை கழுத்தில் கட்டி விட்டுருக்கியே, அந்த கல் எனக்கு வேணும்பா அப்படின்னு சொல்லிட்டு பிச்சைக்காரர்கிட்ட வைர வியாபாரி கேட்குறாரு. அதுக்கு என்னண்ணே நீங்கள் எடுத்துங்க, காசு எவ்வளோ கேட்குறீங்க சொல்லுங்கன்னு சொல்லிட்டு வைர வியாபாரி கேட்குறாரு. உடனே பிச்சைக்காரரும் 1 ரூபா கொடுத்துட்டு அந்த கல்லை எடுத்துங்கண்ணே அப்படின்னு சொல்கிறாரு. உடனே வைர வியாபாரி என்ன பண்ணுறாருன்னா, 1 ரூபாயா, 1 ரூபாய்க்கெலாம் தர முடியாதுப்பா, 1 ரூபாய்க்கெலாம் அதை வாங்க முடியாது, வேணா 50 காசு தரேன், அதை வாங்கிட்டு அந்த கல்லை எனக்கு கொடுத்துரு அப்படின்னு சொல்லி சொல்கிறாப்புல. உடனே பிச்சைக்காரன் என்ன பண்ணுறாப்புல, ஆஹா 1 ரூபாய்க்கு தந்தா தா, அப்படி இல்லைன்னா அதை கொடுக்க முடியாது, அது கழுத கழுத்துல கிடக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு கழுதையை ஓட்டிக்கிட்டு போயிட்டாப்புல. உடனே இந்த வயிறு வியாபாரி என்ன நினச்சிட்டு இருக்காருன்னா, சரி எப்படியும் இந்த 50 காசுக்கு பேரம் பேசி வாங்கிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துக்கிட்டே உட்காந்துருக்காரு. இவர் பிச்சைக்காரர் என்ன பண்ணாருன்னா கழுதையை ஓட்டிக்கிட்டு அப்படியே போயிட்டே இருக்காப்புல. அந்த நேரம் பார்த்து இன்னொரு வயிறு வியாபாரி வந்துக்கிட்டு இருக்காரு. அவரும் பார்த்து உடனே ஷாக் ஆகுறாரு. கழுத கழுத்தில் என்னடா அது பல பலன்னு நல்லா தகதகன்னு மின்னுதே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே உத்து பார்த்தா வைரமாக இருக்குது. அவரும் அப்படியே ஒரே ஷாக் ஆகிட்டார். கழுத கழுத்தில் போயிட்டு வயிறு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவர் நேராக விறுவிறுன்னு வராரு. கழுதக்காரரை கூப்பிட்றாரு. கழுதக்காரரை கூப்பிட்டு, தம்பி இங்கே வா, அந்த கல் எனக்கு வேணும், இந்தா 1000 ரூபா பொடி வச்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு உடனே 1000 ரூபா எடுத்து கையில் கொடுத்துட்றாரு. கையில் கொடுத்த உடனே அந்த பிச்சைக்காரனுக்கு அதை வாங்கினோன்னா மிகப்பெரிய சந்தோஷமாயிடுது. உடனே அந்த இதையும் கல்லையும் கழட்டி கொடுத்துட்றாப்புல. அந்த வைர வியாபாரி அந்த கல்லை வாங்கிட்டு சந்தோஷமாக அவரு போயிடுறாப்புல. ஃபஸ்ட்டு முதல்ல ஒரு வைர வியாபாரி வந்தார் பார்த்தீங்கன்னா, உடனே அவர் ஓடி வந்து அந்த பிச்சைக்காரன்ட்ட சொல்கிறாப்புல, ஏம்பா உனக்கு ஏதாவது அறிவு இருக்கா, இப்படி போய் ஏமாந்துட்டியே, சரியான முட்டாளாக இருப்பா போல இருக்குது, 1 கோடி ரூபா மதிப்புள்ள கல்லை போயிட்டு வைரத்தை போய் வெறும் 1000 ரூபாய் கொடுத்தியே அப்படின்னு சொல்லிட்டு அந்த முதல்ல வந்த வைர வியாபாரி பிச்சைக்காரனை பார்த்து திட்டிகிட்டு இருக்காப்புல. உடனே அவருக்கு வந்துச்சு கோபம். ஏம்பா நான் முட்டாளா நீ முட்டாளா, 1 ரூபாய்க்கு கேட்டேன், நீ தர முடியாதுன்னு சொல்லிட்டு 50 காசுக்கு பேரம் பேசிக்கிட்டு இருந்த, அதோட மதிப்பும் உனக்கு தெரியும், 1 கோடி ரூபா போகுதுன்னு உனக்கு மதிப்பும் தெரியும், அதை 1 ரூபா கொடுத்து வாங்க முடியாத நீ முட்டாளா நான் முட்டாளா அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணுறாப்புல. எனக்கு வந்து இதோட வேல்யூவே தெரியாது, எனக்கு 1000 ரூபா கொடுத்தாரு, இதுவே எனக்கு பெரிய விஷயந்தான் அப்படின்னு சொல்லிட்டு இதை வச்சு நான் சந்தோஷமாக தான் இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பிச்சைக்காரர் வந்து வைர வியாபாரிட்ட சொல்கிறாரு. உடனே வயிறு வியாபாரி ரொம்பவே ஃபீல் பண்ணுறாப்புல. இப்படித்தான் நம்மில் பலர் மிக சிறிய சந்தோஷங்களுக்காக விலை மதிப்பற்ற வாழ்க்கையை இழந்து விடுகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். கூட உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கீழே ஒரு பெல் சிம்பிள் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணிருக்கேன். Thank you for வாட்சிங்.